அன்பானவர்களே, கொடுக்கிற ஜனங்களை உற்சாகப்படுத்தும்படி அல்லது விசேஷமாய் பெண்களை உற்சாகப்படுத்தும்படி வேதத்துல ஒரு வார்த்தை இன்றைக்கு தியானிக்க போகிறோம். அந்த காரியம் நிச்சயமாக பெண்களையும் கர்த்தருக்கென்று முன்வந்து உற்சாகமாய் கொடுக்கிறவர்களையும் அது இன்னும் அதிகமாய் உற்சாகப்படுத்தும் என்பதை நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். யாத்திராகமம் 25வது அதிகாரம் 3வது வசனத்துல ஆண்டவர் மோசேக்கு சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல எனக்கு காணிக்கையை வாங்கு. எப்படிப்பட்ட காணிக்கைகளை அவர்கள் கொண்டு வர வேண்டுமா இருந்தால் முதலாவது சொல்லுகிறார், பொன் தங்கத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் இருக்கிறார்கள். அவர்களிடத்துல இருக்கிற தங்கம் என்னவென்று சொன்னால், காதுல இருக்கிற தோடு, கழுத்துல இருக்கிற செயின், கையில இருக்கிற காப்புகள் மற்றுமாய் இருக்கிற சில சில அந்த ஆபரணங்கள் தான் அவரிடத்துல தங்கமாய் இருக்கிறது. அப்ப ஆண்டவர் சொல்றார், அந்த தங்கத்தை வாங்கு, அந்த பொன்னை வாங்கு என்று சொன்னபோது மோசேயும் அந்த ஜனங்களுக்கு அறிவிக்கிறார். அந்த ஜனங்களும் உற்சாகமாய் தங்கள் காதுகளில தங்கள் கழுத்துல இருக்கிற எல்லா ஆபரணங்களையும் கொண்டு வந்து மோசேக்கு கொடுக்கிறார்கள். அப்படி மோசே அந்த தங்கத்தை வாங்கி என்ன செய்தாராம், என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தார். ஒரு கிருபாசனத்தையும் 2 கேருபீன்களையும், அதாவது உடன்படிக்கை பெட்டியையும் அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு மேல இருக்கிற கேருபீன்களையும் செய்ய வேண்டும். உண்மையாகவே ஆசரிப்பு கூடாரத்துல அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே ஆசாரியனை தவிர வேறு யாரும் உள்ளே நுழைய முடியாது. அதுவும் பெண்கள் சான்ஸே இல்லை, பக்கத்துல கூட போக முடியாது. ஆனா இப்ப என்ன நடக்கிறது பாருங்க, சாதாரணமான ஒரு பெண்ணினுடைய தோடு அல்லது மாலை அல்லது ஒரு காப்பு யாருமே நுழைய முடியாத மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள இருக்கிற அந்த கிருபாசனத்தை செய்வதற்கு ஆண்டவர் அதை பயன்படுத்துகிறார். பெண் அங்க போக முடியாது, சாதாரண மக்களும் அங்க போக முடியாது. ஆனா இவங்க கொடுத்த காரியம் மகா உன்னதமான ஆசீர்வாதமான அந்த கிருபாசனத்தை ஆண்டவர் செய்து வைத்திருந்தார். அன்பானவர்களே, மனுஷனுடைய பார்வையில தான் இது சாதாரணமானவங்க, இவங்க அசாதாரணமானவங்க, இவங்க ஆண், இவங்க பெண், இவங்க பெரியவங்க, இவங்க சின்னவங்க என்ற கருத்து கணிப்பு அல்லது பாகுபாடு உண்டே தவிர ஆண்டவருடைய பார்வையில கிடையாது. யாரெல்லாம் மனப்பூர்வமாய் கொடுத்தாங்களோ அவங்க கொடுத்த அந்த காரியத்தை ஆண்டவர் மகிமை இறங்குகிற ஒரு கிருபாசனமாக செய்து வைத்ததை காண்கிறோம். எனவே அன்பானவர்களே, இது கொடுக்கிற காணிக்கை மாத்திரமல்ல, நீ எதை ஆண்டவருக்கென்று மனமுகந்து பெஸ்டா கொடுக்கிறீங்களோ, உங்களோட திறமைக்கு தக்கதாக நான் கர்த்தருக்கு கொடுக்கிறேன். அது உங்களுடைய நேரமாக இருக்கலாம், உங்களுடைய தாளந்துகளாக இருக்கலாம், உங்களுடைய திறமையாக இருக்கலாம், எதுவானாலும் நான் என்னுடைய பெஸ்டை நான் கர்த்தருக்கு கொடுக்கிறேன் என்ற உணர்வோடு நீங்க கர்த்தருக்கு கொடுக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் கையில எடுத்து மிக உயர்வான, அது உங்களோட கரத்துல இருந்தா கூட அவ்வளவு பெறுமதியா இருக்குமான்னு தெரியாது, அந்த அளவுக்கு பெறுமதியாக அதை மாற்றி அநேகருக்கு அதை ஆசீர்வாதமாக மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். எனவே எப்பொழுதும் நீங்க யாரா இருந்தாலும் கர்த்தருக்கு நம்முடைய பெஸ்ட கொடுப்போம். அந்த பெஸ்ட கர்த்தர் எடுத்து மகா பெரிய ஆசீர்வாதத்தை அநேகருக்கு கொடுக்கிற ஒரு காரியமாக மாற்றுவார். நம்மால செய்ய முடியாது, நம்மால போக முடியாது, நாம் விரும்புறது கிடைக்காது என்ற அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில கூட நாம் கொடுக்கிற காரியம் கர்த்தர் அதை கொண்டு அங்கே அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை செய்து முடிக்க அவர் வல்லமுள்ளவராய் இருக்கிறார். எனவே கர்த்தருக்கு உற்சாகமாய் கொடுப்போம். கர்த்தரிடத்திலிருந்து மகிமையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில பெற்று அனுபவிப்போம். ஆமென். Thank you. God bless you.